ஒசூர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் பூ மார்க்கெட்டு ரொம்ப பூ வந்து ரொம்ப வீழ்ச்சியா இருக்கு. விநாயகர் சதுர்த்தி முந்தி இப்ப எந்த பண்டிகை இல்லை. இந்த மாசம் ரொம்ப பூ வந்து ஏற்றுமதி இறக்குமதி ஒண்ணுமே இல்லை. ரொம்ப பூ ச- சரிவா இருக்கு. விவசாயிகள்லாம் ரொம்ப ரொம்ப க- கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இங்க வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டு கோடி ரூபாய் அளவுக்கு டிரான்சாக்ஷன் நடக்கும் பூ மார்க்கெட்ல, பூ வியாபாரம். ஆனா இப்போ ஒரு பதினஞ்சு நாளா ரொம்ப வீழ்ச்சியா இருக்கு. மக்கள் விவசாயிகள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த ஒசூர்ல இருந்து எல்லா எல்லா ஒரு நம்ம இந்தியாவிலே எல்லா ஊருக்கும் ஏற்றுமதி ஆகிற இடம் இது. ஆனாலும் இந்த அந்த மாதிரி இடத்துலயே வியாபாரம் ஆகாம இருக்கு. இன்னைக்கு வந்து சாமந்தி எல்லாம் இருபது ரூபாய் முப்பது ரூபாய் கேட்கறவங்க நாதி இல்ல, வாங்குறவங்க நாதி இல்ல. மல்லிகைப்பூ வந்து இன்னைக்கு இருநூத்தி நாற்பது ரூபாய் முந்நூறு ரூபாய் விலை, வாங்குறதுக்கு ஆள் இல்ல. ரொம்ப மார்க்கெட்டே வெறிச்சோடியா இருக்கு. விவசாயிகள் ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. இன்னும் இன்னும் இருபது நாள் கழிச்சுதான் பண்டிகை வியாபாரம் பண்டிகை வரும். பண்டிகை வந்த பிறகுதான் விவசாயிகள் கொஞ்சம் பணம் ஏதோ இது பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப வீழ்ச்சியா இருக்கு பூ வியாபாரமே. கிருஷ்ணகிரி மாவட்டமே ரொம்ப பூ வீழ்ச்சியா இருக்கு.
இது வி- க- க- பூ வந்து விலை குறையறதுக்கான காரணங்கள் என்னங்க?
விலை காரணம் வந்து இப்போ வந்து எந்த ஒரு பண்டிகை வியாபாரமும் இல்ல. மக்கள் வந்து எந்த ஒரு விசேஷமும் இல்லை இல்ல இப்போ பூ, அதனாலதான் வியாபாரமே இல்ல.
விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் என்ன ரேட் வித்துச்சு?
இல்ல, விநாயகர் சதுர்த்திக்கு ஓரளவுக்கு விவசாயிகள் சந்தோஷமாகவே வியாபாரம் ஆச்சு. ரே- ரேட்டும் ஓரளவுக்கு பரவாயில்ல. மல்லிகைப்பூ எல்லாம் ஒரு ஆயிரம் ரூபாய் எட்நூறு ரூபாய் வரைக்கும் வியாபாரம் ஆச்சு.
ம்.
சாமந்தி எல்லாம் முந்நூறு ரூபாய் வரைக்கும் வியாபாரம் ஆச்சு.
ம்.
இங்க ஒசூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து ஒசூர் வந்து வெறும் மல்லிகைப்பூ, இந்த ரோஸு, சாமந்தி இது மூணு தான் நல்லாவே வந்து ஏற்றுமதி நல்லா விவசாயம் விளைவாங்க. விவசாயிகள் நல்லா சம்பவ சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இப்போ கழிவு ஒரு இருபது நாளா ரொம்ப கஷ்டமா இருக்கு. ம- விவசாயிகள் ரொம்ப வீழ்ச்சியா இருக்கு வியாபாரம்.
இப்ப இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுமே வந்து மார்க்கெட்ல ரேட் இல்லைன்றீங்க.
ரேட் இல்ல, வியாபாரமும் சுத்தமா இல்ல. மக்கள் சும்மா இங்க வந்து எல்லா ஊருக்கும் டோட்டல் இந்தியால வெளிநாடுக்கும் இங்க வந்து பூ ரோஸ் சாம ரோஸ் தான் மேக்ஸிமம் எக்ஸ்போர்ட் ஆகுறது.
எங்கிருந்து எந்தெந்த ஊருக்கு ஏற்றுமதி பண்றீங்க?
மெராபல் ரோஸ் தான் எக்ஸ்போர்ட் ஆகும்.
ம்.
சாமந்தி எல்லாம் நம்ம இந்தியா லெவல்ல இங்க இருந்து எக்ஸ்போர்ட் ஆகுறது. மல்லி வந்து கிருஷ்ணகிரி மாவட்டம் தான் நம்பர் ஒன்னு இருக்கிறது. மல்லி நல்லா எக்ஸ்போர்ட் ஆகும். ஆனா இப்போ எதுவுமே இல்லை. ஒரு இருபது நாளா ஒண்ணுமே இல்லை. அடுத்த இந்த தசரா ஒன்னாம் தேதி மேலதான் என்ன இருந்தாலும் ஒரு மாசம் அப்படி வியாபாரம் இருக்கும். அதுக்கப்புறம் பூ வரத்து கம்மி கம்மியாயிடும். மார்கழி ஸ்டார்ட் ஆச்சுன்னா பூ வரத்து ரொம்ப கம்மியாயிடும். பூ அப்புறமா கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசம் விவசாயிகளுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும்.
உங்க பேரு?
எங்க பேரு மதுசூதன் அப்படின்ட்டு. இது ஒசூர் பூ ஒசூர் பஸ் ஸ்டாண்டு பேருந்து ஆப்போசிட்ல கேடிஆர் மார்க்கெட், ஃபிளவர் மார்க்கெட். இது ஒசூர் டி- கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட்ல பெரிய மார்க்கெட் இதுதான். ஆனா இங்கதான் எல்லா கர்நாடகால இருந்து எல்லா ஊர்ல இருந்து மக்கள் இங்கதான் வந்து பூ வந்து வாங்குவாங்க.
சரி, ஓகே.
இங்க இருந்து தான் மேக்சிமம் ஏற்றுமதி ஆகுது. டோட்டல் இந்தியா லெவலுக்கு ஏற்றுமதி ஆகுது.